Armstrong கொலை, Thirumavalavanஐ சீண்டுகிறாரா Pa Ranjith? பதிலடி கொடுக்கும் Thirumavalavan. தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong கடந்த 5ஆம் தேதி கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இந்த கொலையில் வந்து நாங்கள் தான் ஈடுபட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 8 பேர் வந்து அன்று இரவே சரணடைஞ்சாங்க. அதை தாண்டி பல்வேறு தரப்பினரை, பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்களை தொடர்ச்சியாக காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் வந்து திமுக அரசின் மீது பல்வேறு கேள்விகளையும் விமர்சனங்களையும் முன்வைச்சாங்க பலருமே. ஏன்னா வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னு தொடர்ச்சியாக பலருமே வந்து விமர்சனம் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த விமர்சனம் இது தொடர்பான விவகாரங்களில் தான் Pa Ranjith விசஸ் Thirumavalavan அப்படின்ற ஒரு விஷயம் வருதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன்னா கொலை சம்பவம் நடந்த உடனே வந்துட்டு Pa Ranjith அந்த இடத்துக்கு போறாரு. ஸோ அங்கே ஹாஸ்பிட்டல்லே இருக்காரு. அவர் அழுத அந்த சோகமான காட்சிகளுமே வந்துட்டு எல்லா இடத்துலையுமே நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி Thirumavalavanுமே அந்த இடத்துல தான் இருந்தார். ஸோ அவருமே போயிட்டு ஸோ இந்த விஷயத்துக்கு கண்டிக்கிறதா இருக்கட்டும், அங்கே உடனிருந்து எல்லா சம்பவங்களையும் மேற்பார்வையிடறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தார். இதில் Pa Ranjith அன்று பகுஜன் சமாஜ் கட்சி சார்ந்தவங்க எல்லாருமே தொடர்ச்சியாக சொன்னது என்ன அப்படின்னா, இவங்க வந்து உண்மையான குற்றவாளிகள் கிடையாது, இந்த 8 பேர் வந்து சரணடைஞ்சவங்க உண்மையான குற்றவாளிகள் கிடையாது, இவங்க வேற யாரோ இருக்காங்க, இதுக்கு பின்னணியில் இருக்கவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு குரலை எழுப்பியிருந்தாங்க. Thirumavalavanும் ஸ்டார்டிங்ல அதே தான் சொல்லியிருந்தாரு. அதுக்கடுத்து தொடர்ச்சியாக மாற மாற அடுத்தடுத்த நாட்கள் என்ன மாறுதுன்னா, இது வந்து திமுக அரசோட கையாலாகத்தனம், திமுக அரசு வந்து இதில் வந்து சட்டம் ஒழுங்கா காக்க தவறிட்டாங்க, காவல்துறை சரியாக செயல்படல, முதலமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போக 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 Thirumavalavan ஒரு கட்டத்தில் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா, இது Armstrong கொலை அவருக்கான நீதி வேணுன்றதை தாண்டி இதை வந்து அரசியல் லாபத்திற்காக பலர் வந்து பயன்படுத்துறாங்க, வந்து திமுகவுக்கு எதிராக இதை கட்டமைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாரு. ஈவன் சிபிஐ விசாரணையே வந்து Armstrong தரப்புல இருந்தும் சரி, ரஞ்சித் தரப்புல இருந்தும், பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து சொல்லும் போது ஸ்டார்டிங்ல இவர் என்ன சொன்னார்னா, அவங்க கேட்கறத நான் மறுக்க முடியாது, பட் ஆனால் எனக்கு தமிழ்நாடு காவல்துறையின் மீது ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இப்போ அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, விசாரணையில ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை கேட்கறது சரியா இருக்கும், எடுத்த எடுப்புலேயே சிபிஐ விசாரணை கேட்கறது எப்படி சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த கொலை தொடர்பாக 2 பேருக்குமே மாற்று கருத்துக்கள் போயிட்டு இருந்தக்கூடிய சூழல்ல Pa Ranjith வந்து இன்று எக்மோர்ல ரமடா ஹோட்டல்ல தொடங்கி அவர் ராஜரத்னம் ஹால் வரைக்கும் ஒரு பேரணியும், அங்க வந்து ஒரு மக்கள் திரள் வந்து ஒரு ஏற்பட்டு Armstrong கொலைக்கு வந்துட்டு ஒரு நீதி வேண்டி ஒரு நினைவேந்தல் போராட்டம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நினைவேந்தல்ல கட்சி பாகுபாடுன்றி எல்லாருமே கலந்துக்கணும், ஸோ இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்களை வந்து கண்டுபிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் தலித் மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும், Armstrong கொலைக்கு நீதி வேண்டி பேரணி அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்துறாரு. ஸோ இந்த அறிவிப்பு வந்த சமயத்துல இதை குறிப்பிடாம Thirumavalavan ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, Armstrong கொலை தொடர்பாக, Armstrong கொலை சம்பவம் தொடர்பான எந்த ஒரு நினைவேந்தலாக இருக்கட்டும், எந்த ஒரு பேரணியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அது விசிகா தரப்புல இருந்து நடத்தப்படணுமே ஒழிய வேற யாரோடையுமே நீங்க போய் கலந்துக்காதீங்க அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நடத்தலாம், காசு கொடுத்து நடத்தக்கூடிய எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையுமே நீங்க போகாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு காட்டமான ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்காரு.
அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதில் வந்துட்டு பலருமே வந்துட்டு Armstrong கொலைக்கு நீதி வேண்டும்ன்றதை தாண்டி திமுகக்கு எதிராக கட்டமைக்கிறாங்க, திமுகக்கு எதிராக கூட கட்டமைச்சிட்டு போட்டும் அவங்க வந்து விசிகாவை தாக்கும் விதத்தில் பண்ணுறாங்க. ஸோ திமுகவுக்கு எதிராக அவங்க என்ன பேசுகிறாங்களோ அது திமுக பார்த்துக்கிட்டோம். ஆனால் எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு விடுதலை சிறுத்தைகளை உள்ளே இழுத்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து சொந்த காலில் நிற்க முடியாது, அவங்களுக்கு வந்து அவங்க திமுகவை சார்ந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் விமர்சனங்களை எல்லாம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. இப்போ அவங்க வருவாங்க, வந்து சேர்ந்து செயல்படுவோம், போராடுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் நம்பி போக வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா தொடர்ச்சியாக Pa Ranjith திமுக மீது 7 கேள்விகள் எழுப்பியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்களையும் வச்சுட்டு இருக்காரு. நானே திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருந்தேன், நீங்கள் இப்படி இருக்கீங்களே அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை வச்சுட்டு இருக்கக்கூடிய சூழல்ல Thirumavalavan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது எதுவாக இருந்தாலும் இதோட நோக்கம் வேற மாதிரி இருக்கு, இந்த விஷயம்னு சொல்லாம பொதுவாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான பேரணிகள் காசு கொடுத்து நடக்கக்கூடிய எந்த விஷயங்களையுமே நீங்க கலந்துக்காதீங்க, நம்ம தனியா பண்ணிக்கலாம், இதுக்கான மோட்டிவ் வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இது வந்து அரசியல் களம் அப்படின்றது Thirumavalavan vs Pa Ranjith அப்படின்னு நகருதா? Thirumavalavanஐ நோக்கி பல்வேறு விஷயங்களை இவங்க பண்றது வந்து திமுக கூட்டணியிலிருந்து அவரை வெளியேற்றுறதுக்கான காரணமாக இருக்குமா அப்படின்ற ஐயத்தை அவரே எழுப்புறாரு. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.